ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்களில் அ, ஆ எழுத்துச் சொற்கள் தான் வாசிக்க போகிறோம். ஆ, அம்மா, அம்மா. ஆ இம் மா, அம்மா. அணில், அணில். அ நி இல், அணில். அம்மி, அம்மி. அ இம் மி, அம்மி. அரசன், அரசன். அ ர ச இன், அரசன். அன்னம், அன்னம். அ இன் ந இம், அன்னம். அருவி, அருவி. அ ரு வி, அருவி. அம்பு, அம்பு. அ இம் பு, அம்பு. அரிசி, அரிசி. அ ரி சி, அரிசி. அகல், அகல். அ க இல், அகல். ஆ எழுத்துச் சொற்கள். ஆமை, ஆமை. ஆ மை, ஆமை. ஆந்தை, ஆந்தை. ஆ இன் தை, ஆந்தை. ஆடு, ஆடு. ஆ டு, ஆடு. ஆப்பம், ஆப்பம். ஆ இப் ப இம், ஆப்பம். ஆலமரம், ஆலமரம். ஆ ல ம ர இம், ஆலமரம். ஆடை, ஆடை. ஆ டை, ஆடை. ஆறு, ஆறு. ஆறு ஆறு.
ஆலயம், ஆலயம். ஆ ல ய இம், ஆலயம். ஆட்டுக்கல், ஆட்டுக்கல். ஆ இட்டு இக் க இல், ஆட்டுக்கல். ஆமணக்கு, ஆமணக்கு. ஆ ம ந இக் கு, ஆமணக்கு. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.